அரசியல் வருகைங்கிறது பாதிப்பை ஏற்படுத்துமா?
திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. யாருக்கு பாதிப்பு ஏற்படும் ஏற்படாது, எதிர்பார்த்தது நடக்கும் நடக்காது என்பது தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும். யாரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், நடிகராக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம், எந்த தொழில் செய்கிறவராக இருந்தாலும் ஆதரிக்கலாம். அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் தொடக்கத்திலிருந்தே திமுகவிலே பாடுபட்டு ஆயிரக்கணக்கான மன்றங்கள், ஊருக்கூர் மன்றங்கள், எம்ஜிஆர் மன்றங்கள், அவை அப்படியே அதனுடைய கிளைகளாயின. அவர் வெளியேற்றப்பட்ட போது அது ஒரு பலமான சக்தி ஆயிற்று. அது அதே நிலைமை மற்றவர்களுக்கும் வருமா என்று நான் சொல்ல முடியாது. அந்த செல்வாக்கு மற்றவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். அது மக்கள் திலகத்தினுடைய காலம் வேறு. இப்பொழுது இருக்கக்கூடிய கட்சிகளில் புதிது புதிதாக கட்சிகள் ஆரம்பிப்பது அவர்களுடைய விருப்பம், ஜனநாயக உரிமை. அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அந்த கட்சிகள் முயற்சித்து பார்க்கட்டும், அவர்களும் முயற்சிப்பார்கள் எல்லா விதத்திலும். நாங்கள் முழு மூச்சாக எங்களுடைய அணி, திமுக தலைமையிலான அணி.